இலங்கை அரசு தமிழக மீனவர்களை கைது செய்வதை தடுக்காத மத்திய பாஜக அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைப்பு. திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகே காங்கிரஸ் கட்சி சார்பில் மத்திய பாஜக அரசை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தியும் கருப்பு பலூன்களை கையில் ஏந்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடந்த சில நாட்களாக தமிழக மீனவர்களை இலங்கை அரசு தொடர்ந்து கைது செய்து வருவதாகவும், கைது செய்யப்பட்ட மீனவர்கள் இலங்கை சிறையில் அடைக்கப்படுவதையும், மீனவர்களின் உடைமைகளான படகு, மீன்பிடி வலைகள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வருவதாகவும், இதனை தடுக்க மத்திய அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை காமராஜர் சிலை அருகே நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நபர்களை காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட தலைவர் குமார், நகர செயலாளர் வெற்றி செல்வன், மாவட்ட ஊடகப் பிரிவு ஒருங்கிணைப்பாளர் காமராஜ், துணைத் தலைவர் அண்ணாச்சி உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இலங்கை அரசே, பாசிச அரசே, பறிக்காதே, பறிக்காதே, நம் மீனவர்கள் படகுகளை அத்துமீறி பறிக்காதே.
வெளியேறு, வெளியேறு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மெதுவா மெதுவா வஞ்சிக்காதே, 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 தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.